ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆக்சுவலாக ரோடு பக்கத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடம் இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம நண்பர்களோட சேர்ந்து இந்த இடத்த க்ளீன் பண்ணி இப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு மணிக்கு பார்த்தோம்னா எப்படி வெயில் அடிக்குமோ, நம்ம இந்த இடத்துல நிற்க கூட முடியாது. ஆனால் இந்த இடத்துல நம்ம செடி உண்டு எப்படி முன்னாடி இடத்து இருந்துச்சு, எல்லா ரோடு பக்கத்துலேயும் மரங்கள் இருந்து இணலோட இருந்துச்சு, அந்த மாதிரி இந்த இடத்த மாற்ற போகிறோம். அதுக்கான ட்ரை பண்ணுறோம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
வாங்க போம்மா.
மகான் காந்தி மகான் மகான் காந்தி பொன்னான வாழ்வு மண்ணாகி போச்சே துயரம் இதுதானா.
மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோட பரதேசி.
தள்ளு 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 தள்ளு.
இந்தா புடிச்சுக்க.
கிளீனிங் பண்ணியாச்சு.
பாருங்க மக்களே, வசந்த மாதிரி ஆட்கள் குடிச்சிட்டு என்ன பண்ற?
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா? ஏமாத்தோட பரதேசி.
தள்ளு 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 தள்ளு.
அதை வச்சு நல்லா கிளீன் பண்றா.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
இந்தா புடிச்சுக்க.
நான் கூட்டிட்டேன்.
பணியாரம் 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 விட்டுக்கோ.
ஒரு செடி நட ஊர்ல ஒரு செடியெல்லாம் வெட்டுறீங்களா? டேய்
கழுத்த கர்ற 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 கர்ற.
கிளீனிங் பண்ணியாச்சு.
விழிப்புணர்வு இல்லாம திரியிறோம்ல நம்ம. தேன் மிட்டாய்ங்கிறாங்க, அதுல தேனா ஊத்தி வைக்கிறாங்க, சக்கரை பாக்கு இருக்கு.
தேநீர் இடைவேளைக்கு பிறகு.
வணக்கம்டா மாப்ள.
ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் அவன் ஓடணும் அண்ணே, அவன் ஓட்டை கொண்டு.
அண்ணா அதுல விஷம் கலந்துருக்கண்ணே. விஷம் கலந்துருக்கேன்.
இப்போ இந்த இடத்த நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இப்போ க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். இந்த இடத்த அப்படியே சும்மா விட போறது இல்லை. நம்ம இந்த இடத்துல செடி கொண்டு போறோம்.
பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க என்னடா பார்வை, அங்க என்ன பார்வை, அங்க என்ன புட்டு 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 புட்டு.
நம்ம குமரேஷ் அவர் வந்து குழி தோண்டி இருக்காரு. அவர் செடி ஊன்றதுக்கு செம்மையா தோன்றுவாரு. அவர் ஃபர்ஸ்ட் கையா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
3 பேர் தான் கேமரா பின்னாடி முன்னாடி தெரியும். ஆனா கேமராக்கு பின்னாடி இன்னொரு ஆளும் அவர் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் தமிழ். ஆனா அவர் கேமரால தெரிய மாட்டார்.
இந்த வீடியோக்கு நீங்கள் எப்படி கொடுக்குறீங்க சப்போர்ட்டாக, அதை பொறுத்து கண்டிப்பாக பார்த்தோம்னா நம்ம இதே மாதிரி நிறைய வீடியோ பண்ணலாம்னு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ சப்போர்ட்டை பொறுத்து தான் நிறைய இந்த மாதிரி நம்ம ஊரில் நிறைய இடங்கள் இருக்குது. ஒவ்வொரு இடமா பார்த்தோம்னா ஒவ்வொரு நாளைக்கு அப்படி மாற்றலாம். அதுதான் எங்களோட பிளானு. சப்போர்ட்.
ஊதி போடுறா, ஊதுற ஊதுடா. சக் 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 கர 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 கர. எடுத்து இப்படி டொக்கு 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 டொக்குன்னு குத்தம்.
வரான், அங்க போய் இப்படி வரான்.
என்ன பசி
வீடியோல கவர் ஆகுறான். அது வீடியோல கவர் ஆயிடுச்சு.
கமாண்ட்ல வரான். ஒரு கோயை காப்பாத்தி கொடுத்தது உங்க செடி வச்சுக்கிறீங்க.
நாங்க மகனா இப்படித்தான். நாங்க கட்டி நாங்க கட்டி நாங்க கட்டி நாங்க கட்டின்னு சுலபமா கொள்றது.
குழி தோண்டி முடிச்சிட்டோம். செடி கொண்டு போறோம் இப்ப. செடி எடுத்துடா.
ஊதி போடுறா, ஊதுற.
ஏன் ஸ்லோ மோஷன்ல போடு, வேகமா போட்டு தொலையா.
தண்ணீரிலே கண்ணு இப்பதான்டா பளிச்சு தெரியுது. தண்ணீரிலே
சொர்க்கம் இதுதானம்மா, மேலே கிடையாதம்மா.
கர கர கர.
வீட்ல இருந்தா காலையில வீட்டுக்கு போகல.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத.
நல்லா பாத்துப்பீங்களா?
சரிங்க, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye bye.